நானே உலகின் ஒளி. நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன். என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான். யோவான் 8:12. எருசலேமில் கூடார பண்டிகை 7 நாட்கள் கொண்டாடப்படும். அந்நாட்களில் எருசலேமில் ஒளி அலங்காரம் செய்கின்ற பழக்கம் இருந்தது. இயேசு எருசலேமுக்கு கூடார பண்டிகை நாளில் வந்தபோது போடப்பட்டிருந்த ஒளி அலங்காரத்தை கண்டு, இவ்வலங்காரம் நிரந்தரமானதல்ல, தற்காலிகமானது. ஆனால் நானே உலகிற்கு ஒளி, என்னை பின்பற்றுகிறவர் ஜீவ ஒளியை அடைந்திருப்பார் என்று கூறினார். உலகில் ஒளி என்ற அடைமொழியில் அழைக்கப்பட்டது கோஹினூர் வைரம். உலகில் மிக விலை உயர்ந்த வைரமாக இது கருதப்படுகின்றது. இது 105 கேரட், அதாவது 21.6 கிராம் எடை கொண்டது. இது இந்தியாவின் ஆந்திர பிரதேச மாநிலத்தில் குண்டூர் மாவட்டம் கொல்லூர் என்ற இடத்தை பிறப்பிடமாக கொண்டது. இது காக்கத்தியர் ஆட்சியின் போது ராயலசீமா வைர சுரங்கத்திலிருந்து வெட்டி எடுக்கப்பட்டது. இதன் அசல் பெயர் சமந்திகமணி. அதன் அர்த்தம் வைரங்களின் இளவரசர். இதை கைப்பற்ற அநேக அரசர்கள் முயற்சி செய்து சண்டை நடந்தது. இது பல்வேறு இந்திய மற்றும் பாரசீக ஆட்சியாளர்களுக்கு சொந்தமானதாக இருந்தது. பின்னால் 1877ஆம் ஆண்டு விக்டோரியா மகாராணியின் கிரீடத்தில் பொறிக்கப்பட்டு அரச குடும்ப சொத்தாக மாறியது. அநேகர் இதை அடைய விரும்பினாலும் இது சாபமாக கருதப்பட்டது. தங்களிடம் மங்காத ஒளி இருக்க வேண்டும் என விரும்பி அதை அடைந்த அனைத்து சாம்ராஜ்யங்களும் மங்கி போயின. அதை அடைந்த அரசர்கள் மிக மோசமான நிலையில் இறந்தனர். இன்று மனிதர்கள் செயற்கையான ஒளியை தேடி செல்கின்றனர். உலகம் சார்ந்து ஒளி தரும் என உலகப் பொருட்களை விரும்புகின்றோம். ஆனால் எந்த மனிதனையும் பிரகாசிக்க வைக்கும் ஒரே ஒளி நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நம் வாழ்வின் இருளை அகற்றி ஒளியை தருபவர் அவரே. இயேசு கிறிஸ்து என்னும் மெய்யான ஒளியை பின்பற்றினால் நாம் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைய முடியும். மெய்யான ஒளியை பின்பற்றுவோம், நிலை வாழ்வு பெறுவோம். ஜெபம். ஒளியாக உலகில் கடந்து வந்து இருளை அகற்றிய அன்பு ஆண்டவரே, உம் ஒளியை பின்பற்றி சாட்சியாக வாழ உதவி செய்யும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.